வீடியோவிற்குள் போவதற்கு முன் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் மற்றும் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.
விஸ்வாமித்திரரின் கதை. பிரம்மரிஷியாக மாறிய முனிவர் விஸ்வாமித்திரர் இந்து புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் புதிரான முனிவர்களில் ஒருவர். முதலில் ஒரு க்ஷத்திரிய அரசர், அவர் தனது போர் வீரர்களின் வேர்களை கடந்து ஒரு பிரம்மரிஷி என்ற உயர்ந்த முனிவர் நிலையை அடைந்தார். அவரது வாழ்க்கை உறுதிப்பாடு, தவம் மற்றும் தெய்வீக மாற்றத்தின் கதை. க்ஷத்திரிய மன்னன் கௌசிகன். விஸ்வாமித்திரர் சந்திரவஞ்சியில் ஒரு பெரிய அரசராக கௌசிகராக பிறந்தார். அவர் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் நியாயமான ஆட்சியாளர், போர் மற்றும் நிர்வாகத்தில் நன்கு அறிந்தவர். அவரது ஒரு பயணத்தின் போது அவரும் அவரது படையும் புகழ்பெற்ற பிரம்மரிஷியான வசிஷ்ட முனிவரின் ஆசிரமம் அடைந்தனர். வசிஷ்டர் கௌசிகன் மன்னரையும் அவரது வீரர்களையும் விருந்தோம்பல் செய்து அவர்களுக்கு தெய்வீக விருந்து அளித்தார். கௌசிக மன்னன் ஆடம்பரமான உணவைக் கண்டு வியந்து, ஒரு எளிய முனிவரால் எப்படி இவ்வளவு அதிகமான உணவை வழங்க முடியும் என்று கேட்டார். இந்திரனால் பரிசளிக்கப்பட்ட தெய்வீக பசுவான காமதேனு தன்னிடம் இருப்பதை வசிஷ்டர் வெளிப்படுத்தினார். அது எதையும் வெளிப்படுத்தக்கூடியது. அத்தகைய காமதேனு சக்தியின் மீது பேராசை கொண்ட கௌசிகன் அந்த பசுவை தன்னிடம் கொடுக்கும்படி கோரினார். ஆனால் வசிஷ்டர் மறுத்துவிட்டார். கோபமடைந்த கௌசிகன் வசிஷ்ட முனிவரை தாக்கினார். ஆனால் வசிஷ்டர் தனது ஆன்மீக சக்திகளால் கௌசிகா ராஜாவை சிரமமின்றி தோற்கடித்தார். இதனால் வசிஷ்டருக்கு சமமாக மாற வேண்டும் என்று தீர்மானித்த கௌசிகர் தனது அரசாட்சியை துறந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடுமையான தவம் செய்தார். பிரம்மா அவருக்கு ராஜரிஷி என்ற பட்டத்தை வழங்கினார். ஆனால் விஸ்வாமித்திரர் திருப்தி அடையவில்லை. தெய்வீக ஆயுதங்களையும் அறிவையும் பெற்று தவத்தை தொடர்ந்தார். அவர் ஒருமுறை தன் தவத்தால் திரிசங்கு மன்னருக்கு புதிய சொர்க்கத்தை உருவாக்க முயன்றார். ஆனால் அவரது சக்தி இன்னும் போதுமானதாக இல்லை. கோபமும் அகங்காரமும் இன்னும் அவரை தடுத்து நிறுத்துவதை இந்த தோல்வி அவருக்கு கற்றுக் கொடுத்தது. உடல் வலிமையை விட ஆன்மீக சக்தி தபஸ் பெரியது என்பதை கௌசிகா உணர்ந்தார். அவரது வளர்ந்து வரும் சக்தியைக் கண்டு இந்திரன் விஸ்வாமித்திரன் தேவர்களை விஞ்சிவிடக்கூடும் என்று அஞ்சினான். விஸ்வாமித்திரனை திசை திருப்ப மேனகா என்ற வான அப்சராவை அனுப்பினான். விஸ்வாமித்திரன் மேனகாவை காதலித்து அவளுடன் பல ஆண்டுகள் வாழ்ந்தார். இதற்கிடையில் விஸ்வாமித்திரர் மேனகாவுக்கு சகுந்தலா என்ற பெண் குழந்தை பிறந்தது. சிறிது நாள் கழித்து தான் இந்திரனால் ஏமாற்றப்பட்டதை விஸ்வாமித்திரர் உணர்ந்தார். இறுதியில் தன் பலவீனத்தை உணர்ந்து மேனகாவை விட்டுவிட்டு மீண்டும் தன் தவத்தை தொடர்ந்தார். பல்லாயிரம் ஆண்டுகள் தவத்திற்கு பிறகு விஸ்வாமித்திரர் தனது கோபம், ஆசை, அகங்காரம் ஆகியவற்றை வென்றார். தேவர்களையும் முனிவர்களையும் கவர்ந்த அவர் தனது மிகப்பெரிய தபஸ்யத்தை கடுமை செய்தார். இறுதியாக வசிஷ்ட முனிவர் இவருடைய மகத்துவத்தை ஒப்புக்கொண்டு அவரை பிரம்மரிஷி என்று அழைத்தார். கடைசியாக விஸ்வாமித்திரர் தனது இலக்கை அடைந்தார். ஒரு போர்வீரன் அரசனாக இருந்து ஒரு உயர்ந்த முனிவராக மாறினார். விஸ்வாமித்திரரின் பங்களிப்புகள்.
காயத்ரி மந்திரம் இந்து மதத்தில் மிகவும் புனிதமான மந்திரம். அனைத்து காயத்ரி மந்திரத்தை நமக்கு கொடுத்தவர் இந்த பிரம்மரிஷி. ராமனின் அவதாரத்தை உலகிற்கு அறிய செய்தவர். தடகா மற்றும் சுபாகு போன்ற அரக்கர்களை தோற்கடிக்க ராமர் மற்றும் லட்சுமணனை அழைத்துச் சென்று ராமகாவியத்தை உருவாவதற்கு காரணமானவர். இந்திரனின் சொர்க்கத்துக்கு இணையான திரிசங்கு சொர்க்கத்தை உருவாக்கியது அவரது பிரபஞ்ச சக்தியின் தனித்துவமான காட்சி. ரிக்வேதத்தின் சில பகுதிகளை எழுதினார். இந்து மத நூல்களுக்கு அவர் செய்த பங்களிப்பு மகத்தானது. சகுந்தலாவின் புராண கதை, துஷ்யந்த மன்னருடனான அவரது காதல் கதை மற்றும் அவரது மகன் பரதன் எப்படி இந்திய வரலாற்றில் சிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவராக ஆனார் என்பதை ஆராய்வோம். விஸ்வாமித்திரருக்கும் மேனகாவுக்கும் சகுந்தலா என்ற பெண் குழந்தை பிறந்தது. சகுந்தலாவை இந்திரலோகத்திற்கு அழைத்துச் செல்ல முடியாமல் மேனகா அவளை கண்வ முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள காட்டில் விட்டுச் சென்றாள். சகுந்தலா கண்வ முனிவரின் வழிகாட்டுதலின் கீழ் வளர்ந்து கருணையும் ஞானமும் கொண்ட பெண்ணாக மாறினாள். ஒரு நாள் புரு வம்சத்தின் சக்தி வாய்ந்த ஆட்சியாளரான மன்னர் துஷ்யந்தன் காட்டில் வேட்டையாடுவதற்காக பயணம் மேற்கொண்டார். ஒரு மானை துரத்தும் போது அவர் கண்வ முனிவரின் ஆசிரமத்தில் சகுந்தலையை பார்த்தார். அவளை பார்த்த நொடியே அவளின் அழகில் மயங்கியவன் அவள் மீது உடனடியாக காதல் கொண்டான். அவர்கள் ஒன்றாக நேரத்தை செலவிட்டார்கள். துஷ்யந்தன் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். சகுந்தலா முதலில் தயங்கினாலும் தன் உணர்வுகளுக்கு பதிலடி கொடுத்தாள். துஷ்யந்தன் மற்றும் சகுந்தலா திருமணம் நடந்தது. அதற்கு அடையாளமாக சகுந்தலாவுக்கு மோதிரம் அணிவிக்கப்பட்டது. திரும்ப வந்து அழைத்துக் கொள்வதாக வாக்குறுதி கொடுத்த பின் துஷ்யந்தன் வீரர்களுடன் நாடு திரும்பினான். ஒரு நாள் சகுந்தலா துஷ்யந்தனை பற்றிய சிந்தனையில் மூழ்கியிருந்த போது ஒரு சக்தி வாய்ந்த முனிவர் துர்வாசர் ஆசிரமத்திற்கு வந்தார். சிந்தனையில் ஆழ்ந்திருந்த அவள் முனிவரை சரியாக வாழ்த்த தவறியது அவனை கோபப்படுத்தியது. கோபத்தில் துர்வாசர் சகுந்தலாவை சபித்தார். நீங்கள் நினைக்கும் நபர் உங்களை முற்றிலும் மறந்து விடுவார். சகுந்தலா மன்னிப்பு கோர் முனிவர் துஷ்யந்தன் தனக்கு கொடுத்த மோதிரத்தை பார்த்தால் மட்டுமே அவளை நினைவு கூறுவார் என்று கூறி சாபத்தை தணித்தார். துர்வாச முனிவரின் சாபத்தால் மன்னன் துஷ்யந்தன் அவர்கள் திருமணத்தை மறந்துவிட்டார். சகுந்தலா இப்போது சாபத்தின் தீவிரத்தை அறியாததால் துஷ்யந்தனின் நீதிமன்றத்திற்கு சென்று தங்கள் காதலை அவருக்கு நினைவுபடுத்த முடிவு செய்தார். வழியில் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக தண்ணீரில் மோதிரத்தை இழந்தாள். இறுதியாக அவள் அரண்மனையை அடைந்த போது துர்வாசனின் சாபத்தால் துஷ்யந்தன் அவளை அடையாளம் காணவில்லை. இந்த நிராகரிக்கப்பட்ட சகுந்தலா அரண்மனையை விட்டு காட்டுக்கு திரும்பினாள். காலம் கடந்துவிட்டது. ஒரு நாள் ஒரு மீனவர் மீனின் வயிற்றில் இழந்த மோதிரத்தை கண்டுபிடித்தார். அந்த மோதிரம் அரசன் துஷ்யந்தனிடம் எடுத்துச் செல்லப்பட்டது. அதை பார்த்தவுடனேயே சகுந்தலையின் நினைவு திரும்பியது.
வருந்திய அவர் அவளை கண்டுபிடிக்க விரைந்தார். ஆனால் அதற்குள் அவள் காட்டுக்குள் மறைந்து விட்டாள். இதற்கிடையில் சகுந்தலா தனக்கும் துஷ்யந்தனுக்கும் உறவினால் உருவான பரதன் என்ற மகனை பெற்றெடுத்தார். குழந்தையாக இருந்தபோதும் பரதன் மிகுந்த வலிமை, தைரியம் மற்றும் தலைமைத்துவத்தின் அடையாளங்களை காட்டினான். துஷ்யந்தன் இறுதியாக சகுந்தலாவை கண்டுபிடித்த போது அவனும் தன் மகனை சந்தித்தான். பரதனின் ஆற்றலையும் ஞானத்தையும் கண்டு வியந்தான். குற்ற உணர்வு மற்றும் அன்பினால் வெற்றியடைந்த துஷ்யந்தன் சகுந்தலா மற்றும் பரதன் இருவரையும் தனது ராணியாகவும் இளவரசனாகவும் ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வந்தான். பரதன் தன் தந்தையிடமிருந்து சிம்மாசனத்தை பெற்று தனது குடிமக்களுக்கு அமைதியையும் செழிப்பையும் உறுதி செய்து நியாயமான மற்றும் தர்மமான ஆட்சியையும் பரந்த பேரரசையையும் நிறுவினான். அவர் பல சக்தி வாய்ந்த ராஜ்யங்களை கைப்பற்றி ஒரே ஆட்சியின் கீழ் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அவரது பேரரசு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவியது. பல்வேறு பகுதிகள் மற்றும் கலாச்சாரங்களை ஒன்றிணைத்தது. பரதன் பல அஸ்வமேத யாகங்களை, குதிரை யாகங்கள் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இது வெற்றி பெற்ற பேரரசர்களால் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கான சடங்கு. பரதரின் ஆட்சி மிகவும் செல்வாக்கு செறிந்தது. அவர் ஆட்சி செய்த நிலம் பரத்வர்ஷா என்று அறியப்பட்டது. இது பின்னர் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பரதகண்டம் என்ற பெயராக மாறியது. சுனந்தா காசியின் இன்றைய வாரணாசி மன்னன் சர்வசேனாவின் மகள். அவள் பரத மன்னனை மணந்து பாரத வருஷத்தின் அரசியானாள். அவள் ஒன்பது மகன்களை பெற்றெடுத்தாள் என்று சில நூல்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் அவர்கள் பலவீனமானவர்கள், தகுதியற்றவர்கள். அதனால் பரதனை தனது பரம்பரைக்கு வெளியே ஒரு தகுதியான வாரிசை தேட வழிவகுத்தது. அவர் தனது இரத்தத்திலிருந்து ஒரு வாரிசை தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக பரத்வாஜ முனிவரின் அதி புத்திசாலித்தனமான மகன் பூமன்யுவை தனது வாரிசாக தேர்ந்தெடுத்தார். பரம்பரை முடியாட்சியின் பாரம்பரியத்தை உடைத்து சாதனை புரிந்தார். இந்த முடிவு தலைமைத்துவம் தகுதியின் அடிப்படையில் இருக்க வேண்டும், பிறப்புரிமை அல்ல என்ற எண்ணத்தை வலுப்படுத்தியது. அவர் ஒரு பாரம்பரியத்தை விட்டுச் சென்றவர் என்ற காரணத்தால் பரதன் பெயரால் நாட்டிற்கு பாரதம் என்றும் பரதகண்டம் என்று அழைக்கப்படுகிறது.